வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இண்டி கூட்டணியில் திமுக மட்டும் காங்கிரஸை கைவிடாத ரகசியம். கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து இண்டி கூட்டணியை உருவாக்கின. தற்போது கட்சிகளுக்குள் ஏற்பட்ட அதிருப்தியால் கூட்டணி காணாமல் போகும் நிலையில் இருக்கிறது. கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் டெல்லி சட்டசபை தேர்தலில் தனித்தனியாக போட்டியிடுகின்றன. மம்தா, லாலு, உத்தவ் உள்ளிட்ட தலைவர்கள் ஆம் ஆத்மிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான இந்த நிலைப்பாடு ராகுலுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இண்டி கூட்டணியில் தற்பொழுது காங்கிரசாருக்கு முழு ஆதரவாக இருப்பது திமுக மட்டும்தான். வடமாநில அரசியல் மாற்றம் திமுகவையும் மடைமாற்றி விடுமோ என காங்கிரசுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. இதுபற்றி காங்கிரஸ் சீனியர் தலைவர்கள் திமுக எம்பிக்களிடம் பேசி கருத்தை கேட்டு வருகின்றனர். திமுகவை பொறுத்தவரை காங்கிரஸை கைவிடாது. காரணம், தமிழகத்தில் காங்கிரஸ் கூட்டணி இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். கெஜ்ரிவால், மம்தா உள்ளிட்டோர் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாலும் காங்கிரஸை மட்டும் திமுக விட்டுக் கொடுக்காது. டெல்லியில் லட்சக்கணக்கில் தமிழர்கள் வசிக்கின்றனர். சட்டசபை தேர்தலையொட்டி அவர்களின் ஓட்டுகளை கவர தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்ட பலர் பிரச்சாரம் செய்ய உள்ளனர். அதேபோல் காங்கிரசுக்கு ஆதரவாக திமுக தலைவர்கள் டெல்லியில் பிரச்சாரம் செய்ய செல்வார்களா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. போதைப் பொருட்களுக்கு எதிராக சமரசம் இல்லா போர் அவசியம், இரக்கமே காட்டக்கூடாது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் தேசிய பாதுகாப்பு மாநாடு டெல்லியில் நடந்தது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையேற்று பேசுகையில், நாட்டின் எதிர்கால சந்ததியை காக்க போதைப் பொருட்களுக்கு எதிரான சமரசம் இல்லா போர் இன்றைய அவசர தேவையாக இருக்கிறது. இந்திய மக்கள் தொகையில் 7% பேர் போதைக்கு அடிமையாகியுள்ளனர். போதைக்கு எதிரான பணியை இப்போதே துவங்காவிட்டால் அடுத்த 10 ஆண்டுகளில் அது மிகவும் காலதாமதம் ஆகிவிடும். இளைஞர்கள் போதை பழக்கத்தில் சிக்குவதை எந்த நாடும் விரும்பாது. அது எந்த நாட்டுக்கும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியாது. எந்த சகிப்புத்தன்மையும் இல்லாமல் போதைப் பொருட்களுக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறது. வரும் 11 முதல் 25ஆம் தேதி வரை போதைப்பொருள் ஒழிப்பு இருவார விழிப்புணர்வு அனுசரிக்கப்படுகிறது. அப்போது 2411 கோடி ரூபாய் அளவுக்கு பறிமுதல் செய்துள்ள 44,792 கிலோ போதைப் பொருட்களை எரிக்க இருக்கிறோம். 2014 முதல் கடந்த பத்தாண்டில் 56,000 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள 24 லட்சம் கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளோம். போதைக்கு அடிமையானவர்களை பெரும் பிரச்சினையில் சிக்கியவர்களாக பார்க்க வேண்டும். அவர்களை சமூகத்தில் மீண்டும் சேர்ந்து வாழ வைக்க உதவ வேண்டும். போதைப் பொருள் கடத்துவோருக்கு இரக்கம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். சிறப்பு கோர்ட்டுகள் மூலம் விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும். போதைப் பொருட்கள் இல்லாத மாவட்டங்களை உருவாக்க மாநில போலீஸ் தலைவர்கள் முன்வர வேண்டும் என்றும் அமித்ஷா அறிவுறுத்தினார்.
அட்ரஸ் காணாமல் போனா இப்படித்தான் பேசுவாங்க. கனிமொழி ஆவேசம். யாரால் படித்தும் யாரால் வளர்ந்தும் அதற்கு ஈவேராவும் திராவிட இயக்கமும் தான் காரணம் என்ற அடிப்படையில் புரிதல் கூட சீமானுக்கு இல்லை என கனிமொழி சொன்னார்.
இல்லைங்க, சில பேருக்கு வந்து தன்னுடைய விலாசம் முகவரியெல்லாம் வந்து இது காணாமல் போயிட்டு இருக்குன்னு தெரியுது. அதுக்கு யாரை விமர்சனம் செய்தால் தனக்கு வந்து இந்த மாதிரி தொலைக்காட்சி நிருபர்கள்லாம் மைக்கு கொண்டு வந்து நீட்டுவாங்க அப்படின்னு அவங்க தெரிந்து கொண்டு கொண்டு வந்து இந்த மாதிரி எதையுமே புரிந்து கொள்ளாமல் யாரால் தனக்கு இந்த ஒரு உயர்வு கிடைத்திருக்கிறது, தனக்கு வந்து படிக்கிறதுக்கோ இல்லைன்னா இத்தனை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கோ இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கோ தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் என்னென்ன தியாகங்களை செய்திருக்கு அப்படிங்கிறத அடிப்படை புரிதல் கூட இல்லாமல், இல்லைன்னா புரிந்து கொண்டு தன்னுடைய எஜமானர்களுக்காக இன்னைக்கு யார் அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுவதற்கும் உறுதுணையாக இருப்பதற்கும் வரக்கூடியவர்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால அவங்களுடைய எஜமானர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அதனால அவங்களுக்கு அடிபணிந்து ஒரு வேலை பேசுகிறார். ஆளுநர் தான் வேண்டான்னு முதல்ல இருந்து சொல்றோம், அதுதான் நிரந்தர தீர்வு.
நீட் தேர்வு பத்தி விஜய் வந்து இப்போ ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
நான் ஃபங்க்ஷன்.
பரந்தூர் மக்களை சந்திக்க திட்டம், பாதுகாப்பு கேட்டு விஜய் கடிதம். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நடந்து வருகின்றன. இத்திட்டம் அறிவிக்கப்பட்டது முதல் பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராடி வருகின்றனர். பல்வேறு வகையான போராட்டங்களை அவர்கள் முன்னெடுத்து உள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை முடிந்து அப்பகுதி மக்களை சந்திக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முடிவு செய்துள்ளார். இதற்காக பாதுகாப்பு கேட்டு காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்பியிடம் தவெக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. 19, 20 ஆகிய தேதிகளில் சந்திக்க வேண்டும் என தவெக அளித்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ்காரன் சிந்தித்தால் சரி, தொகுதி பறிபோனதால் வேதனை. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5 நடக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த வெள்ளிக்கிழமை துவங்கியது. பொங்கல் பண்டிகை விடுமுறை நீங்கலாக வரும் 13 மற்றும் 17ஆம் தேதிகளில் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். ஈரோடு கிழக்கு தொகுதி கடந்த 2 முறையும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இம்முறையும் காங்கிரஸ் கட்சிக்கே சீட்டு கிடைக்கும். மறைந்த EVKS இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் சம்பத் போட்டியிடுவார் என காங்கிரஸ் நம்பியிருந்தனர். ஆனால் இந்த முறை ஈரோடு கிழக்கில் திமுக போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டது. வேட்பாளராக அக்கட்சியின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் VC Chandrakumar களமிறங்கியுள்ளார். திமுகவின் வெற்றிக்கு பாடுபடப் போவதாக காங்கிரஸ் மாநில தலைமையும் தெரிவித்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியை மாநில காங்கிரஸ் தலைமை திமுகவுக்கு விட்டுக் கொடுத்ததை அடுத்து லோக்கல் காங்கிரசார் கடும் கோபம் அடைந்துள்ளனர். தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக லோக்கல் காங்கிரசார் இணைந்துள்ள வாட்ஸ்அப் குழுக்களில் ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இன்று வைகுண்ட ஏகாதசி, கோவிந்தா கோவிந்தா, வாக்களிக்கும் போது காங்கிரஸ்காரன் சிந்தித்தால் சரி என ஒரு போட்டோவை பகிர்ந்து வருகின்றனர்.
பொங்கலை முன்னிட்டு 44,580 பஸ்கள் இயக்கம், அமைச்சர் அறிவிப்பு. தைப்பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்புவதற்காக ஜனவரி 17ஆம் தேதி அரசு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. 6 நாட்கள் தொடர் விடுமுறையால் அநேக மக்கள் சொந்த ஊர் நோக்கி படையெடுக்கக்கூடும் என்பதால் கூடுதல் பஸ்கள் இயக்க போக்குவரத்து துறை முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 21,904 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. பொங்கலை கொண்டாடிவிட்டு திரும்பும் மக்களின் வசதிக்காக 22,676 பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. மொத்தம் 44,540 பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. சென்னையிலிருந்து நாளை வரை தினமும் இயங்கக்கூடிய 2,092 பஸ்களுடன் கூடுதலாக 5,736 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. 4 நாட்களும் சேர்த்து 14,104 பஸ்கள் இயக்கப்படுகின்றன. அதேபோல பிற ஊர்களிலிருந்து நாளை வரை 7,800 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, செங்கோட்டை, திருநெல்வேலி, சேலம், கோவை, கும்பகோணம் மற்றும் தஞ்சாவூர் மார்க்கமாக செல்லும் பஸ்கள் சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படுகின்றன என குறிப்பிட்டுள்ளார்.
மூச்சுவிடக்கூட இடமில்ல, நிரம்பி வழிந்த ரயில் பெட்டிகள். கடைசி நேரத்தில் பரிதவித்த பயணிகள். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வரும் 14 முதல் 19ஆம் தேதி வரை 6 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ளது. சென்னையில் கல்வி, வேலை, தொழில் நிமித்தமாக வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் அதிகம் பேர் வசிக்கின்றனர். இவர்கள் பண்டிகையை கொண்டாட தங்களது சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். இதனால் சென்னையில் முக்கிய ரயில் நிலையங்கள், பஸ் ஸ்டாண்டுகளில் பயணிகள் கூட்டம் அதிக அளவில் உள்ளது. குறிப்பாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களை நோக்கிச் செல்லும் செந்தூர், கன்னியாகுமரி, முத்துநகர், பொதிகை, வைகை எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் பயணிகள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது.
தான் நானும் டிக்கெட் இருந்துச்சு, உள்ளே போகவே இல்லை. ஆ, கை குழந்தை வச்சிருக்கேன் நான். டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குண்ணா. அரியலூர், சென்னை டு அரியலூர்.
சென்னை கொரட்டூர்லேருந்து வரேன் நான். ஆக்சுவலாக தட்காலுக்காக ட்ரை பண்ணினேன். ஃப்ரைடே ட்ரை பண்ணினேன், சாட்டர்டே கிடைக்கணும், அப்போவும் கிடைக்கல. இன்றைக்கி சண்டேக்கும் ட்ரை பண்ணினேன், கிடைக்கவே இல்லை. அதனால அன்ரிசர்வில் வந்து க்யூவில் நிற்கிறதுக்காக பல்லவன் 345 ட்ரெயினுக்காக இப்போவே வந்து க்யூவில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சர்வர் என்னாச்சுன்னா சுற்றிக்கிட்டே இருக்கே தவிர எங்களுக்கு உள்ளே கூட போகவே இல்லை. இத்தனைக்கும் நான் ஃபாஸ்ட்டு 5 GB வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு அப்போ கூட எங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வரவே இல்லை. ஏஜென்சி வந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணுறதுனால எங்களுக்கு கிடைக்கல. இது வந்து எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சாங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும், எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக போகலாம். தட்காலுங்கிறது வந்து எமர்ஜென்சிக்கு லாஸ்ட் டைம் பண்ணுறது தான்.
அதை பிடிச்சி வச்சு பார்கிங் பண்ணி 900 தா, 1000 தா, 1500 தாங்கிறது அநியாயமாக இருக்குது.
தமிழகம் புதுச்சேரியில் 6 நாட்கள் மழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்யும். வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் கனமழையாக பெய்ய வாய்ப்புள்ளது. 14, 15ஆம் தேதிகளில் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதேபோல் வரும் 16, 17ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ரசிகர்களே ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. அஜித் அட்வைஸ். துபாய் கார் ரேஸில் நடிகர் அஜித் பங்கேற்பார் என கூறப்பட்ட நிலையில் அதில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்திருப்பதாக அவரது அணி அறிவித்துள்ளது. குறிப்பிட்ட சில ரேஸில் மட்டுமே அஜித்குமார் பங்கேற்கப் போவதாகவும் சில போட்டிகளிலிருந்து விலகுவதாகவும் கூறியது. பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கியதால் அஜித்தின் உடல் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவெடுத்ததாகவும் அறிவிப்பு வெளியானது. துபாய் கார் ரேஸில் 20 அணிகள் பங்கேற்கும் நிலையில் தகுதி சுற்றில் நடிகர் அஜித்தின் அணி 7வது இடம் பிடித்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றது. இந்நிலையில் துபாயிலிருந்து பேசி அஜித் வெளியிட்ட வீடியோ வைரலாகி வருகிறது.
லேப் டைமிங்ஸை அச்சீவ் பண்ணணும். At the end of the day எல்லாருமே, ஐ மீன், அது பிட் க்ரூவாக இருக்கட்டும், மெக்கானிக்ஸ், லாஜிஸ்டிக் சப்போர்ட், டிரைவர்ஸ், எல்லாருடைய எஃபர்ட்ஸும் கலந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி போல தான். Film industry is also a team event. So எல்லாரும் வந்து அவங்கவுங்க கடமை வந்து ஒழுங்காக செஞ்சாலே போதும், ரிசல்ட்ஸ் தானாகவே வரும். ஸோ அண்ட் ஃபேன்ஸ், ப்ளீஸ் சண்டை போடாதீங்க. Life is very short. சந்தோஷமாக இருங்க. அண்ட் உங்கள் குடும்பத்தை பாருங்க. Take care of your families, take care of your families, take care of your families. Love you.